Hi friends, good morning. இப்போ இது வந்து சாங் கிடையாது, இது ஒரு நார்மல் வீடியோ தான். இப்போ நான் குவைத்தில் இருக்கோம்ல, இப்போ குவைத்தில் வந்து இங்கே மேக்ஸிமம் பார்த்தா பேரிச்சம்பழம் மரம் தான் இங்கே அதிகமாக இருக்கும் பார்த்துருங்க. பேரிச்சம்பழம் மரம் என்னன்னு தெரியல, இங்கே வந்து ஹீட்டு வெயில் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம ஊர் மாதிரி இங்கே அடிக்கடி மழை பெய்யாது. குளிர்காலம் அந்த மாதிரிலாம் இங்கே என்னன்னாக்கி ஃபுல்லாக ஒரு 6 மந்த்து குளிர்னா 6 மந்த்து வெயில். குளிர் 6 மந்த்து குளிர் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. குளிர் வந்து மேக்ஸிமம் ஒரு 4 மந்த்து 3 மந்த்து அந்த மாதிரி தான் இருக்கும் பார்த்துருங்க. வேறு ஃபுல்லாக இங்கே வெயில் காலம் தான், சரியான வெயில் பார்த்துருங்க. இங்கே உள்ள வெயிலுக்கு வந்து நம்ம ஊர் மரங்கள்லாம் நட்டு வச்சாக்கி வந்து தாக்கு பிடிச்சி ஒழுங்காக வளர்ந்து வராது. இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் அக்ரிகல்ச்சரில் கொஞ்சம் ஐடியா உண்டு, கொஞ்சம் அதில் கொஞ்சம் விருப்பம் உண்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அக்ரிகல்ச்சரை பற்றி கொஞ்சம் போடணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இப்போ நான் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன விஷயம் அப்படின்னாக்கி, இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த இடமே, அதாவது கல்ஃப் கண்ட்ரினாலே, கல்ஃப் கண்ட்ரி சொல்ல முடியாது, இப்போ இந்த குவைத்து வந்து கொஞ்சம் அதிகமான வெயில் உள்ள ஏரியா பார்த்துருங்க. அதிகமாக வெயில் அடிக்கக்கூடிய இடம் இது. இந்த இடம் வந்து எப்பவும் ஹீட்டாகவே இருக்கும், மேக்ஸிமம் ஹீட்டாக தான் இருக்கும். அதாவது இந்த டைம் இப்போ இங்கே இப்போ டைம் வந்து ஒரு 10 o'clock இருக்குது. இப்போது இந்த டைமில் கூட வெளியில் வரவே முடியாது. இப்போ வந்து குளிர்காலத்துக்கு சேஞ்ச் ஆகிற டைம் கேட்டிங்களா, இது இந்த டைம் வந்து குளிர்காலத்துக்கு சேஞ்ச் ஆகிறதுனால இப்போ வந்து நார்மல் கிளைமேட் மாதிரி இருக்குது இப்போதைக்கு. அதனால தான் நான் ஃப்ரீயாக வெளியே வந்திருக்கேன். அதனால வந்து பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், மேக்ஸிமம் பாருங்கள், இங்கே வெயில் உள்ள ஏரியா அப்படிங்கிறதுனால இங்கே ஃபுல்லாக இங்கே பேரிச்சம்பழம் மரம் தான் அதிகமாக வச்சுட்ருப்பாங்க. பேரிச்ச மரம் தான் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா. ஃபுல்லாக பேரிச்ச மரம் தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே மேக்ஸிமம் பேரிச்ச மரம் மட்டும்தான் வச்சுருப்பாங்க, வேறு எந்த மரமும் இங்கே வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த வெயில் உள்ள ஏரியாவில் வந்து பேரிச்ச மரம் தான் நல்லா வரும் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து அப்படி வச்சுருக்காங்க. சரி பரவாயில்ல, மரங்களே வைக்காமல் இருக்கிறத விடவும் இப்படியா ஒரு மரங்கள் வச்சுருக்காங்களே வளர்த்துருக்காங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் இங்கே உள்ள வந்து இந்த இலந்த மரம், பேரிச்ச மரம், ஃபுல்லாக இந்த நம்ம ஊர் இந்த கருவேல மரம், இந்த மாதிரி மரங்கள் தான் அதிகமாக வச்சு வளர்த்துட்ருக்காங்க. ஏன்னா நார்மலாட்டு நம்ம மாமரம், தென்னை மரம், பூவரசு மரம், தேக்கு மரம், இந்த மாதிரி மரங்கள்லாம் அங்கே வச்சு வளர்க்க முடியாது. வளர்க்க முடியாதுனாக்கி அந்த மாதிரி மரங்களுக்கு எனி டைம் நம்மளுக்கு அங்கே தண்ணி தேவைப்படுது கேட்டிங்களா. நம்ம ஊரில் வந்து இப்போ ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்காயோ ஒரு 6 மந்த்துக்கு ஒருக்காவோ அப்படின்னு மழை பெய்யும் கேட்டிங்களா. அப்போ மழை பெய்யும் போது அந்த பெரிய பெரிய ஆலமரம், அரச மரம், அந்த மாதிரி மரங்கள்லாம் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்கிடும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே மழைங்கிறது எப்பமாச்சும் ஒருக்கா தான் அபூர்வமாக பெய்யும் பார்த்துருங்க. நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து 2 இயர் ஆக போகுது. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 வாட்டி தான் மழை பெஞ்சிருக்குது. அதுவும் 2 வாட்டி தான் கொஞ்சம் நல்லா ஓரளவு பெரிய மழையாக பெஞ்சிருக்கு. வேறு எல்லா வாட்டியும் கொஞ்சம் தூறல் மாதிரி அப்படி தான் பெஞ்சிருக்கு பார்த்துருங்க. அதான் அங்கே மேக்ஸிமம் இந்த மாதிரி மரங்கள் வச்சு விட்ருக்காங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஏரியாவுக்கெல்லாம் ஃபுல்லாக இப்படி தான் பேரிச்சை மரம் தான் வச்சு விடுவாங்க. மேக்ஸிமம் பேரிச்சை மரம் தான் அதிகமாக இருக்க மாட்டேங்குங்க. ஆனால் ஏன்னா பேரிச்சை மரத்துக்கு வந்து தண்ணி எப்பமாச்சும் ஒர்க் அவுட்டாக போதும், அது கொஞ்சம் வெயிலுக்கு தாக்கு பிடிச்சி நிற்கும், அவ்வளோ ஈஸியாட்டு அது வெயிலில் வந்து பட்டு போகாது, வெயில் தாக்கம் அந்தளவுக்கு இருக்காது அப்படிங்கிறதுனால பேரிச்சை மரம் தான் அதிகமாக வச்சு விட்ருக்காங்க. மற்ற மரங்களுக்கு எனி டைம் தண்ணி வந்து சப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். அது நான் சப்ளை பண்ணிவிட்டு டெய்லி இல்லாட்டாலும் ஒரு வீக்லி ஒன் டைமாக சப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் இந்த மரங்களுக்கு அப்படி கிடையாது. ஒரு மந்த்லி ஒரு 2 டைம்ஸ் 1 டைம்ஸ் அப்படி விட்டாலே இந்த மரங்கள் அப்படி நல்லா தாக்கு பிடிச்சி நிற்கும் போல். ஆனால் இதில் ஒவ்வொரு மரத்துலேயுமே பாருங்கள், இதில் வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் அதுக்கு இதுக்குன்னு செட் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் இது புல் அதிகமாக வளர்ந்துருக்கிறதுனால அந்த சொட்டு நீர் பாசனம் அந்த பைப் வந்து தெரியலன்னு நினைக்கிறேன். ஆனால் மேக்ஸிமம் இங்கே எல்லா மரங்களுக்கும் அப்படி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மேக்ஸிமம் இந்த மாதிரி மரங்கள் தான் அதிகமாக இருக்குது. பேரிச்சை மரம் தான் அதிகமாக இருக்குது. மற்றபடி இங்கே பேரிச்சை மரம் சீசன் டைமில் அழகாக நல்லா